அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி கலைமுத்து. நம்ம வீடுகளில் ஒரு சில பிள்ளைங்க படிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கிளாஸில் பார்த்தீங்கன்னா டீச்சர் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் பரீட்சையில முடிச்சுன்னா மார்க்கு கம்மியாயிடும். உடனே பிள்ளைங்க பயப்படுறோம். வீட்டில் வந்து அப்பா அம்மாட்ட எப்படி சிக்னேச்சர் வாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே ஒரு மூணு நாலு நாள் கிளாஸ் போயிட்டே வரும். டீச்சர் சொல்லுவாங்க, பேரண்ட்டை கையெழுத்து வாங்கிட்டியா, நாளைக்கு வாங்கிட்டு வரலாம், உன்னை வெளியில் வச்சுருவேம்பாங்க. அப்புறம் டீச்சரை பார்த்து பிள்ளைங்க பயப்படும், படிப்பை பார்த்து பிள்ளைங்க பயப்படும். வீட்டில் வந்து அப்பா அம்மாட்ட சொன்னோம்னா அடிப்பாங்களே, நம்ம மார்க் கம்மியாக வாங்கியிருக்கோமே அப்படிங்கிற ஒரு பயம் பதட்டம் வந்து இருக்கும். இது எல்லாருமே பள்ளிக்கூட நேரத்தில் அனுபவிச்சு தான் அந்த கட்டத்தை தாண்டி வந்திருப்போம். சரிங்களா? இது எல்லாமே ஒரு கோச்சார நிகழ்வு. அவருடைய சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பொழுது நல்லா படிப்போம். கோச்சார கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் போகிறப்ப வந்து அந்த குறிப்பிட்ட காலங்களில் வந்து தடுமாறுறதை நம்ம உணர முடியும். அது போல தான் ஒரு பதினொன்றாப்பு படிக்கிற ஒரு மாணவி இப்போ ஒரு பத்து இருபது நாளாக பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு பத்து நாளாக நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நீ கஷ்டப்படுறீங்களாம்மா, நான் உங்க கூட சேர்ந்து உங்க கூட வேலைக்கு வர்றேன், நம்ம ரெண்டும் சம்பாத்தியம் பண்ணி பெரிய ஆள் ஆகிடுவோம், எனக்கு இந்த படிப்பு வேண்டாமாங்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிள்ளை படித்து பெரிய ஆளாக நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மூத்த மகா வந்து காலேஜ் படிக்கிறாங்க, இது ரெண்டாவது பிள்ளை. அப்புறம் அவங்க ஒரு பிள்ளையை படிக்க வச்சுட்டு இன்னொரு பிள்ளையை படிக்கலாம் கஷ்டமாக இருக்குமே, நல்லா படிச்சுக்கிறத திடீர்னு இப்படி சொல்கிறாளே, போய் டீச்சர்கிட்ட போய் நம்ம ஏன் என் மகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு டீச்சர்கிட்ட போய் கேட்கலாமா, இல்லை என்ன செய்யலாம், இல்லை அவருடைய ஜாதகத்தில் உண்மையிலேயே இன்றைக்கி படிக்க போகிறதுல எதுவும் பிரச்சனை இருக்கா, உண்மையிலேயே வேலைக்கு தான் போகணுமா, படிப்பை பாதி டிஸ்கண்டினியூ பண்ணணுமா, என்ன செய்யணும் தெரியலையே, ஹாஃப் இயர்லி நெருங்கி வரப்போகுது, சரிங்களா, அப்படின்னா என்ன செய்யணும், என்ன திட்டமிடல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இப்போ ஹாஃப் இயர்லியா குவார்டர்லியான்னு தெரில, சரிங்களா, ஏதோ ஒரு பரீட்சை நெருங்கி வருது. அப்புறம் அவங்க அம்மா வந்து நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது படிப்பு அப்படிங்கிற தன்மை வந்து கொஞ்சம் தடைப்பட்டு இருக்கணும்னு இருக்குது, இல்லை இல்லை இதெல்லாம் நல்லா படிச்சிருவாங்க. அப்படி இருந்தாலும் தற்சமயம் இருக்கிற கோச்சார கிரக இயக்கங்கள் சரியில்லாதனால தான் உங்களுடைய மகளுடைய தன்மைகள் இப்படி மாறுபட்டு காணப்படுகின்றன அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இதை எப்படி கலைந்து சொன்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ விளக்க போகிறோம். இந்த பிள்ளைக்கு பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது சிம்மம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு பதினஞ்சு வயசு முடிஞ்சு ஒரு சில்லறை மாதங்கள் போது பதினாறுன்னு போட்டிருக்கோம். அப்படின்னா உங்களுடைய அட்சய லக்னம் அப்படியே எங்கே போகுது அப்படின்னா நம்முடைய கன்னி போகுது, சித்திரை ஒன்று போகுது. லக்னாதிபதி யார்? புதன் பகவான். அவர் ஐந்தாம் இடம் அப்படி இடத்துல இருக்கிறார். இயங்குற நட்சத்திரம் யார்? மூன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஐந்தில், சரிங்களா? எட்டாம் அதிபதி அஞ்சில், மன இறுக்கம், சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா எடுத்து செய்கின்ற முயற்சிகள் சார்ந்த அழுத்தங்கள், சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இவங்க ஜாதகத்தில் இந்த செவ்வாய் புதன் இணைவு இருக்குது. இது வந்து லக்னாதிபதினு எடுத்துக்கலாம், நட்சத்திராதிபதினு எடுத்துக்கலாம், ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்க, எப்பா யார் யார் ஜாதகத்தெல்லாம் செவ்வாய் புதன் இணைவு இருக்கும் அவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எழுத்து பிழைகள் வரும் படிக்கும் பொழுது அப்படிம்பாங்க. எப்படி? ஒரு பெருக்கல் வாய்ப்பாடு பதினொன்னையும் பதினொன்னையும் பெருக்கணும், அப்போனா எவ்வளோ வரும்? நூற்றி இருபத்தொன்று வருது. நான் எப்படி போட்டிருக்கேன்? நூற்றி இருபத்தொன்று இப்படி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக அதை எப்படி போடணும்? ஒன்று போட்டு ரெண்டு போட்டு இப்படி போடணும், இப்படி தான் போடணும். ஆனால் நான் எப்படி போட்டிருக்கேன்? இது ஏழுன்னு எடுக்கலாம், ரெண்டுன்னு எடுக்கலாம். அப்புறம் டீச்சர் திருத்தும் பொழுது இதை ஒரு வட்டம் போட்டு இது ஏழா ரெண்டா அப்படின்னு கேட்டு தப்பு போட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய கொஸ்டின் பேப்பரில் சரிங்களா, நம்ம அந்த பாடங்களை வந்து செஞ்சிருவோம். ஆனால் இந்தக்குள்ளே வந்து என்ன கொஸ்டின் மார்க், இது வந்து எத்தனாவது கேள்வி எழுத மாட்டோம். உதாரணத்துக்கு இது அஞ்சாவது கேள்வின்னு வச்சுக்கோங்க. அஞ்சாவது கேள்விக்கு அவ்வளோ ஆன்சர் இதுன்னு எழுதணும். ஆனால் அவங்க அந்த அஞ்சுங்கிறத எழுத விட்டுருவாங்க. ஆனால் கேள்வி எழுதி ஆன்சர் எழுதியிருப்பாங்க. அப்போனா இந்த ஆன்சருக்கான ப அதாவது இந்த ஆன்சருக்கான கேள்வி எத்தனைன்னு தெரியாது. அப்போ நான் திருத்த போகிற இடத்துல இதை இப்படி போட்டு இன்ட்டு போட்டுருவாங்க. எப்படி இப்படி எழுத்து எழுத்து பிழைகள் அப்படிங்கிறது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர், இப்போ என் பேர் காளிமுத்து அப்படின்னா கே காளிமுத்து அப்படின்னு நான் எழுதணும்ல, எழுதிட்டு எனக்குன்னு ஒரு ரோல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு என்னுடைய ரோல் நம்பரு இதுன்னு வச்சுக்கோங்க. இதை நான் என்ன எழுதுவேன்? Nine eight four three seven எழுதுறதுல ஏழை வந்து கரெக்டாக போட மாட்டேன், ஒன்று மாதிரி இப்படி போட்டு போயிடுவேன். இந்த லேஸ் கோடு வந்து மறைஞ்சிரும். ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து ட்ராபேக் ஆகிடும். அப்படின்னா எழுத்து பிழைகள் அப்படிங்கிறது இதில் வந்து அசால்ட்டாக வரும். எப்படி ஒரு ஆன்சர் செய்கிறோம், அதை எடுத்து எழுதும் பொழுது நூற்றி இருபத்தொன்னுங்கிறத எப்படி எழுதணும்? ரெண்டு இப்படி போடணும். நான் இப்படி போட்டால் இதை நாலுன்னு எடுக்கிறதா, ரெண்டுன்னு எடுக்கிறதா, ஏழுன்னு எடுக்கிறதா? இப்படி பாருங்களேன். இப்படி தான் அசால்ட்டாக எழுதி பிரச்சனை மாட்டிக்கணும். அப்புறம் இந்த ஜாதகம் அப்படி தான் காமிக்குது. எழுத்து பிழைகள் வரக்கூடிய ஜாதக அமைப்பு, செவ்வாய் புதன் இணைவு. இவங்களுக்கு லக்னாதிபதி நட்சத்திராதிபதி இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த தன்மை இருக்குது. சரிங்களா? படிப்பு அப்படிங்கிற இரண்டாம் ஸ்தானத்திற்குரியவர் சுக்கிர பகவான் அட்சய லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல, ஆனால் இரண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல. அப்படின்னா படிப்பு கடினமான படிப்பு, ஜாதகி படிச்சிருவாங்க. சரிங்களா? கடினமான படிப்பையும் படிக்க முடியும், கொஞ்சம் கடினமாக இருக்குது. என்ன படிப்பு படிக்கிறாங்க? அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமான படிப்பு இவங்க படிக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா இந்த படிப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தியரி சம்மந்தமானது, அதாவது வாய் விட்டு படிக்கிற தியரி வந்து எனக்கு நல்லா படிக்க முடியுது, காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, நல்லா படிக்க முடியுது. ஆனால் கணக்கு போடும் பொழுது எனக்கு வந்து தப்பு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போனா இப்படி இருக்கிறப்ப உங்களுடைய ஜாதகத்தில் இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி நடப்பு, சரிங்களா? இன்றைக்கி தேதி வந்து எட்டாம் தேதிங்க, எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கோச்சார குரு பகவான் இந்த இடத்துல போகிறார்.
இவர் வந்து மிருகசீசம் ஒன்று அப்படின்னு நட்சத்திரச்சாரத்தில் போகிறார். இந்த இரண்டாம் இடத்திற்கு அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் போய்கிட்டு இருக்காங்க. குரு இருக்கிறாரு. அப்படி இருக்கனால இவங்க சுயஜாதத்தில் குரு எங்கே இருக்காரு? நாலு ஏழு ஆதிபத்தியம் பெற்ற குரு அட்சய லக்னத்துக்கு ஐந்தில் இருக்காங்க. சரிங்களா? ஆனால் இன்னைக்கு கோச்சார குரு எங்கே போகிறாரு? இந்த இரண்டாம் இடம் படிப்பு ஸ்தானத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல போகிறாங்க. சரிங்களா? அப்படி போகிறதுனால இங்கே நான்கு அப்படின்னா அம்மா, இந்த நான்காம் இடங்கிறது அம்மா. சரிங்களா? இந்த நான்காம் இடத்திற்கு அம்மாங்கிற குரு பகவான் ஆறில் போகிறாரு. இருந்து ஒன்று ரெண்டு மூணு என்ன இது ஆறாயிடும். அப்போ நான் மகளுக்கும் பிள்ளைக்குமான உறவு நிலைகளும் சரியில்லை. அம்மா சொல்கிறா கேட்க மாட்டேங்குது. அப்போ நான் படிப்பு அப்படிங்கிறது கோச்சார குரு பகவானோட இயக்கங்களின் காரணமாக தடைபடுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ நான் இவர் வந்து மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோச்சார குருங்கிறது இங்கே மாறுவார். மார்ச் மார்ச் அப்படி இல்லைன்னா மே மாதம் அந்த ரேஞ்சில் மாறுறாரு. சரிங்களா? திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அப்படி ஃபுல்லாக மாறுறப்ப இப்போ வந்து வக்ரகதியாக போய்கிட்டு இருக்காரு. மிருகசீசம் ரெண்டு வரைக்கும் வந்தார், மிருகசீசம் ஒன்றில் இருக்கார். அப்புறம் ரோஹிணி நாலு போகிறாரு, ரோஹிணி மூணு போகிறாரு. அதற்கப்புறம் திரும்ப விறுவிறுன்னு முன்னாடி இப்படி வந்துடுவார். வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறி வர்றதுக்கு தோராயமாக மே மாதம்னு நினைக்கிறேன். சரிங்களா? நான் சரியாக கவனிக்கல. அப்புறம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த ட்ரபுள் இருக்கணுங்கிறது வந்து பிராப்தம். சரிங்களா? அப்படின்னா இந்த கோச்சார குரு இந்த இரண்டாம் இடம் படிப்பு ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துக்கு இங்கே நகலும் வரைக்கும், அதாவது கோச்சார குரு வந்து இந்த மிதுனத்துக்கு போகிற வரைக்கும் இந்த பிள்ளைக்கு ட்ரபுள் இருக்குமானா இருக்கத்தான் செய்யும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த வருஷ படிப்பு லெவன்த்து படிக்கிறாங்க. சரிங்களா? இவங்க வந்து மெட்ரிகுலேஷன் படிப்போ சிபிஎஸ்சி சிலபஸ் படிப்போ கஷ்டமான படிப்பு படிக்கலை. ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நார்மலாக இருக்கிற லெவன்த்து டுவெல்த்து படிப்பு படிக்கிறாங்க. அப்போனா இவங்களுக்கு வந்து வாத்தியார் அப்படிங்கிறவங்க நல்லா அமைந்தான் இருக்குது. குரு அப்படின்னு வந்து அட்ச லக்னத்துக்கு அஞ்சில் இருக்கிறாங்க, தற்சமயம் ரெண்டுக்கு எட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்முடைய கடமைகள் என்ன அப்படின்னா, இரண்டுங்கிற படிப்புக்கு எட்டாம் இடத்துல கோச்சார குரு போகிறாரு, பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இவங்க படிக்கிற பொழுது, அதாவது படிக்கும் பொழுது தன் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது ஒருத்தவங்க மெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறவங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு, நர்சிங் குரூப் படிக்கிறவங்க, இப்படி யாராவது இருப்பாங்கள்ல, இவங்களோட ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு கூண்டவங்க, இல்லை இவங்கள மாதிரியே டென்த்து முடிச்சுட்டு ஒரு நர்சிங் படிப்பு படிக்கிறவங்க, இவங்க லெவன்த்து வந்துட்டாங்க. சரிங்களா? அவங்க யாராவது நம்ம மெடிக்கல் சார்ந்த ஒரு ஃபீல்டுக்கு போயிருக்கலாமா படிப்புக்காக, அப்படிப்பட்டவங்களோட இணைந்து படிக்கும் பொழுது ஏன் பிரச்சனை ரெண்டுக்கு எட்டு, அப்புறம் எட்டுங்கிற பிரச்சனைகளை கையாளுகின்ற ஒரு நபருடன் இணைந்து படிக்கும் பொழுது படிப்பு அருமையாக வந்துடும். இது போக படிப்புக்காகவும் ஒரு கோயில் சார்ந்த வழிமுறைகளும் ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்ற நம்ம ஐடியா கொடுத்தோம், அதை செய்கிறேன்னு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த கோச்சார குரு பகவான் இன்னைக்கு மிருகசீசம் ஒன்றில் போகிறாரு, பிரச்சனைலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இருபத்தாறாம் தேதி மாறினார். இருபத்தாறு பத்தில் அவர் மிருகசீசம் ஒன்றுங்க அப்படிங்கிற அந்த நட்சத்திராச்சாரத்தில் போக ஆரம்பித்தார்.
சரிங்களா? இவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நகண்டு வருவார். இப்போ பின்னாடி போகிறார், வக்ரகதி ஆகி பின்னாடி போய்கிட்டு இருக்கார். முன்னாடி போகிற மனுஷன் பின்னாடி போய்கிட்டு இருக்கார். இவர் திரும்ப தன் நிலையை உயர்ந்து உணர்ந்து முன்னாடி போவார். அப்படி போய் இந்த மிருகசீரிஷம் மூணு அப்படிங்கிற இந்த இடத்துக்கு மாறுறதுக்கான காலங்கள் வந்து தோராயமாக மே மாதம் நினைக்கிறேன். மேயாக இருக்கணும், இல்லை மார்ச் கடைசியாக இருக்கணும், நான் சரியாக கவனிக்கலை. சரிங்களா? அப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கோச்சாரத்தில். அப்படின்னா அந்த நிகழ்வு வரும்பொழுது தான் இது சரியாகும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். அப்படின்னா இந்த பிள்ளை இப்போ படிக்கிற லெவன்த்து தான் படிக்கிறாங்க. லெவன்த்து மார்க்கை வச்சு எந்த காலேஜிலும் சேர்க்க மாட்டாங்க. டுவெல்த்து மார்க் தான் முக்கியமானது. அப்படி இந்த லெவன்த்து படிக்கும் பொழுது கொஞ்சம் பாடங்களில் ஃபெயில் மார்க் வாங்குறாங்க, இல்லை கொஞ்சம் சுமாராக வாங்குறாங்க, தீரி நல்லா எழுதுறாப்புல, அக்கௌண்ட்ஸ் கஷ்டமாக இருக்குது, கணக்காக செய்யும் பொழுது கடினமாக இருக்குது, எழுத்து பிழைகள் வருது அப்படின்னா பெற்றோர்கள் நம்ம தான் பிள்ளையோட கிரக சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு ரொம்ப கம்பல் பண்ணாமல் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதையும் இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ஆறுதலை சொல்லி, நீ படிக்கிறத படி, அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து படிப்புக்கு கொஞ்சம் ஊக்குவிக்கும் பொழுது, நாங்களாம் படிக்கலை, நீ தான் படிக்கிற, எங்களுக்கு படிப்பு என்னன்னு தெரியாது, உன்னுடைய படிப்பை பற்றின விவரம் எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சால் சொல்லி கொடுத்துருவோம், இல்லை எங்கேயும் டியூஷன் எங்கேயும் போகணும் அப்படின்னா நீ எக்ஸ்ட்ரா டியூஷன் போகிறா இருந்தால் போ, இல்லை உங்களுடைய வாத்தியார்ட்டே கூட போ அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு எந்த டீச்சர் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அந்த டீச்சர்கிட்டே போகலாம். ஆனால் அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா ரெண்டுக்கு எட்டில் குரு போகிறாரு கோச்சாரத்தில் அப்படின்னா அவங்க போக மாட்டாங்க. சரிங்களா? தான் தனக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு டீச்சர்கிட்டயே போய் படிங்கன்னா படிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், உடன் தெரிஞ்ச பக்கத்து வீடு அடுத்த வீட்டில் இருக்கிற நமக்கு தெரிஞ்ச ஒரு பிரச்சனைக்குரிய படிப்பு படிக்கின்ற ஒரு வக்கீல் படிப்பு படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு ஆடிட்டர் படிச்சுட்டு இருக்காங்க. ஆடிட்டர் படிப்புங்கிறது அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமானது. அப்புறம் இவங்க அக்கௌண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து பிகாம் எம்காம் படிச்சுட்டு ஆடிட்டர் ஆகிறதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காரு, பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட போய் இப்படி சந்தேகம் கேட்கலாம். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். சரிங்களா? இப்படிப்பட்ட முறையில் வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இது வந்து தற்காலிக சூழ்நிலை, காலங்கள் நகல நகல சரியாயிடும் அப்படின்னு நம்ம உணர முடியுது. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. இன்னைக்கு ஒரு ஜாதகர் ஜாதகி எதை அனுபவிக்கிறார்? சுய ஜாதகம் சரியில்லையா, இல்லை அவங்களுடைய கோச்சார இயக்கங்கள் சரியில்லையா, அதனால் என்ன பிரச்சனைக்கு இவங்க ஆட்படுறாங்க அப்படின்னு அற்புதமாக கண்டுபிடிக்கக்கூடிய நல்ல ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், சிம்பிள் வீடியோஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.